பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது வஞ்சிக்கப்பட்ட இனத்தின் விடுதலைக்காக ஜனநாயக ரீதியில் நடுநிலையாக செயல்படக்கூடிய நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்ய வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதாவது இது நாள் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் மருத்துவர் ஐயாவின் மீதும் ஆனால் அன்புமணியின் மீதும் எதிர்கட்சிகளும் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் மட்டும்தான் உண்மைக்கு புறம்பான தவறான செய்திகளை சொல்லிக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை அழித்தொழிக்கும் வேலையில் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பொல்லாத அதிகார வர்க்கத்தால் சொல்ல முடியாத அளவிற்கான வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி பல லட்சக்கணக்கான பாட்டாளிகள் பல்வேறு மாதங்கள் சிறைவாசம் கண்டு ஏராளமான சொந்தங்கள் உயிர் தியாகம் செஞ்சு கட்டமைக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி எனும் அசைக்க முடியாத பெருஞ்சுவரை உருவாக்கி கொடுத்த பல லட்சக்கணக்கான பாட்டாளிகளை பெருந்துயரத்திற்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய பாமக உட்கட்சி விவகாரத்தால் பாமக மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாமக வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்பை இழக்கும் போதெல்லாம் என்னுடைய மனசுல தோன்ற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், இழப்பதற்கு ஒன்றுமில்லை நம்மிடத்துல, ஆனால் பெறுவதற்கு பொற்காலம் ஒன்று இருக்குதுன்னு தான் மனம் தளராம பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக சமூக வலைதளங்களை இயங்கிட்டு இருந்தேன். இப்போதும் இயங்கிட்டு இருக்கேன், இனியும் கட்டாயம் இயங்குவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு சிலருடைய சமூக வலைதள பதிவுகள் எல்லை மீறி போகிறத பார்க்கும்போது இனி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெறுவதற்கு பொற்காலம் என்ற ஒன்று இல்லவே இல்லை என்பது மாதிரியான ஒரு பொய்யான பிம்பத்தை இளம் தலைமுறை பாட்டாளிகளிடம் சிலர் பயிற்றுவிப்பது போல தான் எனக்கெல்லாம் தோணுது. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார நடந்து வர மோதல் போக்கை வெளிச்சம் போட்டு காட்டி சமூக வலைதளங்களில் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்ளும்படியான கருத்துக்களை பதிவு செய்து வருபவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் மீதோ ஆனால் அன்புமணியின் மீதோ தனிப்பட்ட விமர்சனத்தை முன்வைப்பதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்னும் கோவிலினுடைய குலசாமியாக ஐயா இருந்து ஒரு சூழல்ல குலசாமியின் மீது விமர்சனத்தை முன் வச்சு கோவிலை கைப்பற்றி நம்ம என்னத்தை சாதிக்க போறோம் சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு நான் உட்பட லட்சோப லட்ச இளைஞர்கள் ஆனால் அன்புமணி அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக தொடர வேண்டும் என்பதை வலியுறுத்திக்கிட்டு வருகின்ற சூழல்ல அந்த கோரிக்கையை ஐயாவிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்குன்னு பல்வேறு ஜனநாயக ரீதியான வழி இருக்கு. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நாம தனிப்பட்ட விமர்சனங்களை பதிவிட்டுட்டு வந்தோம்னா அது நிச்சயம் ஆனால் அன்புமணிக்கு எதிராக போய்விட வாய்ப்பு இருக்குது என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு அடையாளம் தெரியாத ஆயிரக்கணக்கான ஃபேக் ஐடிகளை ஃபேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் ஓப்பன் பண்ணி அதில் ஆனால் அன்புமணியின் புகைப்படத்தை வச்சுக்கிட்டு திமுகவின் வழிகாட்டுதலின் பேரில் மருத்துவர் ஐயாவிற்கு எதிரான தனிப்பட்ட விமர்சன பதிவுகளை பதிவிட்டு வருவதை கண்கூடாக பார்க்க முடியுது. இப்படி திமுகவினுடைய தூண்டுதலின் பேரில் இயங்கக்கூடிய ஃபேக் ஐடிகளை கண்டுபிடிச்சு அவற்றை களை எடுக்க வேண்டியது ஒவ்வொரு பாட்டாளிகளையும் கடமை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஃபேக் ஐடிகள் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் எப்படி செயல்படுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு ஆனால் அன்புமணிக்கு ஆதரவான பதிவுகள் போட்டுக்கிட்டு அதில் ஐயாவை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறான். மீண்டும் அதே ஐடியில் மறாத நாள் மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவான கருத்துக்களை போட்டு ஆனால் அன்புமணிக்கு எதிராக தரக்குறைவான விமர்சனத்தை முன்வைக்கிறான். ஆனால் இது பற்றி எந்தவித புரிதலும் இல்லாத சிலர் அந்த கருத்துக்கள்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அதை ஷேர் பண்ணி லைக் செஞ்சுட்டு வரதை பார்க்க முடியுது.
இப்படி நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளும் கூட இன்னைக்கு ஐயாவையும் அண்ணனையும் பிரிப்பதற்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் பாட்டாளிகள் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ இருப்பதை விடவும் இன்னும் மிக மோசமான ஒரு மோதல் போக்கு கூட பாமக என்னும் குடும்பத்திற்குள்ளே வரலாம். அந்த சமயத்திலையும் கூட நமக்குள்ள சமாதானம் செஞ்சுக்கிட்டு ஒன்றுபட்ட பாமகவிற்காக அனைவரும் முன்வரணுமே தவிர அதை விட்டுட்டு தனி அணியாக செயல்படுவதற்கான முன்னெடுப்பை ஒருபோதும் யாரும் முயற்சிக்க கூடாது என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். மேலும் இன்றைக்கு கூட பாருங்க, தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு அரசு விழாவில் அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் பாமக எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் முன்னிலையில் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், அந்த ரெண்டு மாங்காய் இப்போ தனித்தனியாக இருக்குதுன்னு ஒரு அரசு விழாவில் போய் ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தோட பாமக விமர்சனம் செய்யும்படியான கருத்தை முன்னிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் கே என் நேரு நேற்றைய தினம் பாமகவில் ஏற்படும் பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக இருப்பதாக சொல்லி பேசியிருக்காரு. அப்போது பாமகவை தீர்த்து கட்ட வேண்டும்னு நினைக்கக்கூடிய திமுகவின் எண்ணத்தின்படி அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார நிகழ்ந்தேறி வரும் அநீதிகளுக்கு சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒருபோதும் பலிகடா ஆகிடக்கூடாது என்பதை பல லட்சக்கணக்கான பாட்டாளிகள் ஒருவனாக ஐயாவிடம் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நிகழ்கால பாமகவின் வீர வரலாறாக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா மற்றும் எதிர்கால பாமகவின் வீர வரலாறாக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி, இந்த மாபெரும் இரு தலைவர்கள் இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சியை கனவிலும் கூட என்னால் நினைத்து பார்க்க முடியாது என்பதை நான் சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். ஒருவேளை அப்படியான ஒரு சூழல் வரும் பட்சத்தில் அது என் தந்தை போன்ற பல லட்சக்கணக்கான பாட்டாளிகள் சிறை சென்று வளர்த்தெடுத்த பாமகவின் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கும் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.